நான் வந்து மைல் ஸ்கூல் ஜாயின் பண்ணும்போது ஹைப்பர்டென்சிவ், டயபெட்டிக் அண்ட் புரோட்டீனூரியா, அதாவது நெஃப்ராட்டிக் சிண்ட்ரோம் மூணுமே இருந்தது சார்.
ஓகே. ம். ம். ம்.
அதனால எனக்கு ரொம்ப அவஸ்தையா இருந்தது.
ம்.
Creatinine went to 1.7, urea 55, அதாவது உடம்புல கழிவு அவ்வளோ இருந்தது.
1 point okay.
அது மாதிரி HbA1c was 10.5 before.
55. Okay.
இந்த இது வரும்போது ஹைப்பர் டென்ஷனுக்கு வந்து எக்ஸ்ட்ராவா ஒரு மாத்திரை ஆட் பண்ணிருந்தாங்க எனக்கு.
ம்.
அதாவது ரெண்டு மாத்திரை போட்டிருந்தேன். அது போட்டு கூட டயஸ்டாலிக் ஒரு 90 அப்படிதான் இருக்கும்.
ஓகே.
பட் இது ஜாயின் பண்ணி நான் கொஞ்சம் அப்படியே ஃபாலோ பண்ணும்போது after 1.5 months எடுத்தேன்னு நினைக்கிறேன்.
ஓகே. ஓகே. ஆமா.
சும்மா எடுத்தேன்.
ம்.
அப்போ எடுக்கும்போது புரோட்டீன் யூரியா வந்து எனக்கு 3.5 இருந்தது.
1 1/2 மந்த்ஸ்.
அது it became 1.4.
Okay.
இல்ல 4, அதாவது மூணுல ஒரு பங்காச்சு எனக்கு.
ஓகே. ஓகே.
கிரியாட்டினின் வந்து 0.7, 1.7ல இருந்து 0.7.
ம்.
Creatinine was 24.
ம்.
நிஜமாவே. அப்புறம் HbA1c was 8.3. என்னால நம்பவே முடியல.
ம்.
This is not due to medicine.
அப்போ எனக்கு வந்து சுகர் இருந்ததோட சுகர் வந்து ஃபாஸ்டிங்ல வந்து
எவ்வளோ இருந்தது? ம்.
ஃபாஸ்டிங்ல 290 சார்.
சரிங்க சார். சாப்பிட்டதுக்கு அப்புறம்?
சாப்பிட்டதுக்கு அப்புறம் 412 இருந்தது.
அப்பா, 412 அதிகம்.
இப்போ எனக்கு இருக்கிறது வந்து ஃபாஸ்டிங்ல 89 சார். சாப்பிட்டதுக்கு அப்புறம் 158 இருக்கு சார்.
ஓ!
டயபெட்டிக் டெஸ்ட் HbA1c வந்து 5.8 எனக்கு. 13.6 இருந்துச்சு.
வாவ்!
13.6 இருந்தது. நீங்க ஒரு பிளட் டெஸ்ட் எடுக்க சொல்லிருந்தீங்களா ஃபர்ஸ்ட் டைம், அப்போ வந்து 10.5 இருந்தது.
ம்.
அது அப்படியே படிப்படியா குறைஞ்சு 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 இப்போ 5.8ல என்னோட HbA1. இப்போ எடுத்தாலும் மே, ஜூன், ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர்ல இருந்து எப்போ அந்த fasting and PP post prandial எடுத்தாலுமே 100 பிலோ தான் இருக்கு.
ஓ, முன்னாடி மைல்ஸ்டோன் ஜாயின் பண்ணும்போது எவ்வளவு இருந்தது ஃபாஸ்டிங் சுகர்? இப்போ ஃபாஸ்ட் அப்ராக்ஸிமேட்டா?
அது 170 180 இருக்கும் ஃபாஸ்டிங்.
சரி, இப்போ 100.
சாப்பிட்டதுக்கு அப்புறம் வந்து 220 அது அந்த மாதிரி இருந்துச்சு.
ஓகே. பட் HbA1c 13ன்றது ரொம்ப ஹை.
இப்போ வந்து ரொம்ப ஹைல இருந்தது. இப்போ எனக்கு 5.8.
5 பாயிண்ட்.
சாப்பிடுறதுக்கு முன்னாடி 140, சாப்பிட்டதுக்கு அப்புறமா 234 இருந்துச்சுங்க. அதுல வந்து 3 மாசத்துக்கு ஒரு தடவை எடுக்கிற டெஸ்ட் இருக்கு இல்லைங்களா, அதுல 8.8 இருந்துச்சு.
HbA1c.
8.8 இருந்துச்சுங்க.
ம்.
இப்ப நம்ம ஸ்கூல்ல ஜாயின் பண்ணதுக்கு அப்புறம் எடுத்ததுல வந்து சாப்பிடுறதுக்கு முன்னாடி 78ம் சாப்பிட்டதுக்கு அப்புறம் 104 தான் இருந்துச்சு. அதை நான் வந்து நம்ம பதிவா போட்டிருக்கேன், நம்ம குரூப்ல பதிவா போட்டிருந்தேன்.
ஆமா.
அப்போ இந்த லாஸ்ட் மந்த் இப்ப நான் எடுத்த டெஸ்ட்லயும் சாப்பிடுறதுக்கு முன்னாடி 83, சாப்பிட்டதுக்கு அப்புறம் வந்து 140.
ம்.
அதே மாதிரி அந்த 3 மாசத்துக்கு ஒரு தடவை எடுக்கிற டெஸ்ட் வந்து 6.7 ஆயிருக்கு சார். 8.8ல இருந்து 6.7 ஆயிருக்கு.
Super, super. கண்டிப்பா, கண்டிப்பா.
ஓகே டாக்டர், ரொம்ப நன்றி டாக்டர்.
ஓகே. ஆமா.
17, 18 வருஷமா சுகர்ல நான் இருக்கேன்.
ம், ம்.
அப்போ ரிப்போர்ட் கேட்டதுல வந்து சாப்பிட்டதுக்கு அப்புறம் 104, 104ல இருந்து 368 இருந்துச்சு சார்.
ஓ, 368. இப்ப எவ்வளவு இருக்குங்க சாப்பிட்டதுக்கு அப்புறம்?
இப்போ 104 இருக்கு.
ஓ, super, super.
104. Thank you, thank you sir.
நானே தெரிஞ்சுக்கிட்டேன். எப்படின்னா ஒரு மாசத்துல பாத்தீங்கன்னா பாதிக்கு பாதி குறைஞ்சிருச்சு சார். 310 இருந்தது 164.5, அப்படியே பாதிக்கு பாதி.
1 மந்த்லயே, 1 மந்த்லயே. Super, super.
ஆமா, ஒன் மந்த்ல கரெக்டா பாத்தீங்கன்னா 11/11ல ஃபர்ஸ்ட் மாசம் ஒரு டெஸ்ட் எடுத்து கொடுத்தேன்.
ம்.
12/12ல எடுத்த டெஸ்ட்ல அப்படியே இந்த வித்தியாசம் 165க்கு வந்துச்சு. அதே மாதிரி அந்த 3 மாசம் ஆவரேஜ் சொல்றாங்கல்ல, அது வந்து 154 இருக்கு. இதை பார்த்ததுக்கு அப்புறமா ஓகே, இதுதான் நமக்கான சரியான ரூட்டு, நம்ம இதுலயே போயிட்டு கரை சேர்ந்துக்கலான்னு ஒரு.
ம்.
பிபி இருந்தது சார், சுகர் இருந்தது, thyroid இருந்தது.
ம். Sugar, thyroid.
மூணுத்துக்குமே மெடிசன் எடுத்துட்டு இருக்கேன், எடுத்துட்டு இருந்தேன். பட் இப்ப எதுக்கும் இது தைராய்டுக்கு மட்டும் எடுக்கிறேன். பிபியும் சுகரும் எடுக்கிறது இல்லை, ஸ்டாப் பண்ணிட்டேன்.
Okay.
ஆகஸ்ட் 15th இருந்து பிபிக்கு ஸ்டாப் பண்ணேன். அக்டோபர் 1st இருந்து சுகருக்கு ஸ்டாப் பண்ணிட்டேன்.
Oh! Super, super, super. வாழ்த்துக்கள்மா உங்களுக்கு. 2 மாசத்துக்குள்ளேயே உங்களுக்கு பிபி கம்மி ஆயிடுச்சு நல்லா.
ஆமா சார், ஆமா சார், ஆமா.
கரெக்ட். முன்னாடி எவ்வளோ இருந்தது பிபி? இப்ப எவ்வளோ இருந்ததும்மா நீங்க மாத்திரை விடுற டைம்ல?
பிபி வந்து எனக்கு வந்து 140 90க்கு மேல போனாவே வந்து என்னால டாலரேட் பண்ண முடியாது.
ஆமா. ம்.
எனக்கு ஒரு மாதிரி யார்னிங் வந்துரும், ஹெடேக் வரும்.
ம்.
நான் இமீடியட்டா மெடிசனை போட்டுட்டு தூங்கி எந்திரிச்சேனா தான் எனக்கு ரிலீஃப் இருக்கும். Thank you sir, thank you sir.
Thank you, thank you. Thank you ma'am. Thank you.